ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியோட பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 23வது பாடல். கணபதி காப்போடு தொடங்குவோம். தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார்த்தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. 23வது பாடல். எப்போதும் மகிழ்ச்சியாய் இருக்க. கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூ உலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூ உலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கல்லே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. விளக்கம்: உன் திருவுருவத்தை அன்றி, உன் திருவுருவத்தை தவிர வேறு உலக விஷயங்களை என் மனத்தில் கொள்ள மாட்டேன், நினைக்க மாட்டேன். உன் அன்பர்கள் கூட்டத்தை விலகவும் மாட்டேன், விலக்கவும் மாட்டேன். உன்னை துதிப்பது அன்றி, உன்னை வணங்குவது அன்றி உலக விஷயங்களை துதிக்கும் பர சமயங்களை விரும்ப மாட்டேன். மூன்று உலகங்களுக்கும் உள்ளே நின்று அனைத்தையும் இயக்குபவளே, இவற்றையும் தாண்டி இந்த பிரபஞ்சம் எல்லாம் தாண்டியும் இருப்பவளே, அணுவிற்குள் அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் இருப்பவளே, உள்ளத்தில் விளைந்த அமுதமே, எல்லா விதமான இன்பத்தையும் அனுபவிக்கும் ஆனந்த வடிவானவளே, எளியேன் மேல் கருணை கொண்ட என் கண்மணி போன்றவளே.
அபிராமி தாயே, நின்னுடைய கோலமில்லாத வேறொரு தெய்வத்தை மனத்தில் கொள்ளேன். நின்னுடைய அடியார்கள் கூட்டத்தை பகைத்து கொள்ள மாட்டேன். உன்னையன்றி பிற சமயங்களை விரும்ப மாட்டேன். மூன்று உலகங்களுக்கும், அதாவது மண்ணுலகம், விண்ணுலகம், பாதாள உலகம் போன்ற அனைத்து உலகத்திலும் ஆகிய மூன்று உலகத்திலும் உள்ளேயும் வெளியேயும் நிறைந்திருப்பவளே, எம்முடைய உள்ளத்திலே ஆனந்த மகிழ்ச்சியை உண்டாக்கும் கள்ளே, ஆனந்தத்திற்கு ஆனந்தமானவளே, எளியோனாகிய எனக்கும் அருள்பாலித்த என் கண்மணி போன்றவளே. பாடல். கொள்ளேன் மனத்தில் நின் கோலமல்லாது அன்பர் கூட்டம் தன்னை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.